இன்றைக்கி எங்கள் வீட்டில் தொட்டுக்கிறதுக்கு மத்தியானமாக சட்னி அரைச்சேங்க. அது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி அரைச்சேங்க. சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த சட்னி எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு, இந்த குழிக்கரண்டி அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதே குழிக்கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. போட்டு அப்படியே பொன்னிறமாக சிம்லேயே வச்சு கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. ஏன்னா கலர் மாறிச்சுன்னா கருகிருங்க. கலர் மா ஓரளவுக்கு தான் கலர் மாறணுங்க, ரொம்பவும் கலர் மாறி வரக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டுக்கலாங்க. வரமிளகா போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சாறு வரமிளகா சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்திக்கிறேன். அடுத்து தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இதோடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம், அதையே சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே எல்லாம் மெதுவாக எல்லாம் ஒன்றா வணங்கி வரட்டும். இது வணங்குறதுல தான் நம்மளுக்கு டேஸ்ட்டே இருக்குது. நான் பார்த்து பக்குவமாக வணக்கிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சேர்த்திக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்தியும் செய்யலாம், தேங்காய் தேக்கா சேர்க்காமையும் செய்யலாம், நம்ம விருப்பந்தாங்க. நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு வணக்கிக்கலாங்க. அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க. ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருந்ததுங்க. இட்லி தோசைக்கு அருமையாக இருக்குங்க. அதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த முறையில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். புதினாவில் சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்திக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. வாரம் ஒரு முறை சேர்த்தலாம்.